எல்லாருக்கும் வணக்கம். வீட்டு வாடகை ஒப்பந்தம் போடலை அப்படின்னா இது யாருக்கு சாதகம்? குடியிருப்பவருக்கா, வீட்டு உரிமையாளருக்கா? சட்டம் என்ன சொல்லுது? நிஜத்தில் நிறைய வழக்குகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு வழக்கை பற்றி தான் பேச போகிறோம். வாடகை வீட்டில் குடியிருக்கும் திரு விஜயகுமாரும் வீட்டு உரிமையாளர் ராஜேஸ்வரி என்பவருக்கும் இருவருக்கு இடையிலே ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். திரு விஜயகுமார் என்பவர் வீட்டின் வாடகைதாரர், திரு ராஜேஸ்வரி அப்படின்றவங்க வீட்டின் உரிமையாளர். இவங்க இருவருக்கு இடையிலே ஒப்பந்தமே போடலை. இல்லை, அந்த ஒப்பந்தம் காலாதிரி ஆயிடுது. 2004லேருந்து 2017 வரைக்கும் திரு விஜயகுமார் என்பவர் வாடகைக்கு இருக்கிறார். 1500 ரூபாயில் ஆரம்பித்த வாடகை 2004ல் 2017 5500 ரூபாய். ராஜேஸ்வரிக்கு முதல்ல வாடகைதாரர் விஜயகுமார் வழக்கு தொடர்ந்தாங்க. அதாவது புதிய வாடகைதாரர் சட்டத்து மூலமாக rent court மூலமாக அவருக்கு எவிக்ஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ தீர்ப்பு திரு விஜயகுமார் காலி செய்யணும் அப்படின்னு தீர்ப்பாயிடுது. திரு விஜயகுமார் என்றவர் மறுபடியும் இந்த கேஸை ரீ அப்பீல் பண்ணார். ரீ அப்பீல் பண்ணும்போது அவர் என்னென்ன கிரவுண்ட்ஸை முன் வைக்கிறாரு, இந்த வழக்கில் அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு சரியானது இல்லை அப்படின்னு அவர் எந்தெந்த விஷயத்தை சுட்டி காட்டுறாரு அப்படின்றத ஸோ நேரடியாக அந்த வழக்கோட ஆவணங்களே நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ திரு விஜயகுமார்ன்றவர் த டெனண்ட், அவர் மறுபடியும் இதை மேல்முறை பண்ணியிருக்காரு. ரெஸ்பாண்டன்ட் அப்படின்னா யார், பெட்டிஷனர் யாருன்னா கேஸ் போடுறவர், ரெஸ்பாண்டன்ட்ன்றவங்க அதுக்கு ரிப்ளை கொடுக்குறவங்க. ஸோ அது அவங்க தான் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. அது யாருன்னா திரு ராஜேஸ்வரி அவங்க இந்த கேஸில் இவங்க ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்காங்க. முதல்ல ராஜேஸ்வரி அவங்க தான் கேஸ் போட்டிருந்தாங்க. The respondent landlord filed petition RLTOP அப்படின்னு கேஸ் வழக்கு என்ன 2021 போட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த RLTOP அப்படின்றது என்னன்றது என்னை கால் பண்ணும்போது கேட்பீங்க, சார் இது என்ன வழக்கு சார், இது என்ன ஆக்ட் அப்படின்னு கேட்குறீங்க. இது ஆக்ட் கிடையாது. RLTOP அப்படின்றது எதை குறிக்குதுன்னா rent litigation tenancy original petition. இது வாடகை சம்பந்தமான வழக்கு தான் அப்படின்றது குறியிடுகிறது. ஸோ இது வழக்கோட நம்பர் 391, என்ன வருஷன்றது 2021. இது தமிழ்நாடு ரெண்டல் ஆக்டுக்குள்ள இவங்க வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ராஜேஷ் அவர்களுக்கு தீர்ப்பும் வந்துச்சு. என்ன கிரவுண்டில் அவங்க ஏற்கனவே வழக்கு அவங்க கோரியிருந்தாங்கன்னா section 21(2)(a), section 21(2)(b) இதை தான் பெரும்பாலானவர்கள் சொல்கிறீங்க. ஸோ இந்த வாடகை ஒப்பந்தம் போடாத பட்சத்தில் ஒரு வீட்டு உரிமையாளருக்கு ஒரு பெரும் பவராக இந்த செக்ஷன் தான் கை கொடுக்குது. சரி, அந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு விவரமாக பார்க்கலாம். இதே தமிழ்லையும் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கான டவுன்லோடும் என்னோடய பிளாக்லேயே இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி தமிழ்லையும் நீங்கள் படிக்கலாம்.
சரி, இதில் வந்து section 21 பார்ப்போம். ஸோ section 21 இதான். ஸோ section 21 என்ன சொல்லுதுன்னா, A tenant shall not be evicted during the continuance of tenancy agreement except in accordance with the provisions of subsection 2. ஒரு வீட்டு குடியிருப்பவரை வந்து எக்காரணம் கொண்டும் காலி பண்ண முடியாது, சில நிபந்தனைகள் செக்ஷன் 2ல் இருக்கிற நிபந்தனைகளில் பொருந்தும் வரை. ஸோ செக்ஷன் 2ல் என்னென்ன விஷயங்கள், ஸோ செக்ஷன் 2ல் இருக்கிற எக்ஸப்ஷன்ஸ் தவிர்த்து அவரை வந்து காலி பண்ண முடியாதுன்னு சொல்லுது. ஸோ எக்ஸப்ஷன்ஸ் செக்ஷன் 21(2) என்ன சொல்லுதுன்னா, the rent court may on an application made to it in the manner as may be prescribed make an order for the recovery of possession of the premise on one or more of the following grounds, namely. So rent court நினச்சா ஒரு recovery of position, அதாவது வீட்டு வந்து கைப்பற்றுதல் வந்து பண்ணலாம் rent court நினச்சா, அதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்னு ஒரு ஏன்னு ஒரு பாயிண்ட் வருது. அது ஏல என்ன சொல்லுதுன்னா, the landlord and tenant have failed to agree to the rent payable under section 8. So இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். என்னென்னா, வீட்டு உரிமையாளரும் வாடகையாளரும் அவங்களுக்குள்ள இந்த ரெண்ட்டை பற்றி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கல. இன்னும் விரிவாக வந்து செக்ஷன் 8ஐ குறிப்பிட்றாங்க. ஸோ செக்ஷன் 8 என்னதுன்றது நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் செக்ஷன் 8. செக்ஷன் 8ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the rent payable in relation to premise shall be section 8ல் பியில் பாயிண்ட் 1ல் என்ன சொல்கிறேன்னா, வீட்டு உரிமையாளர் வந்து டெனண்ட்டுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லணும், ஏதாச்சும் வாடகை ஏற்ற போகிறார் அப்படின்னா ஒப்பந்தம் முடியறதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லணுன்றது ஒரு நிபந்தனை. பட் நம்ம அதை பற்றி இப்போ பார்க்க போகிறல. செக்ஷன் இதில் வந்து ரெண்டாவது பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். In the absence of an agreement between the landlord and the tenant on the rent payable as prescribed in the clause A. So clause Aல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த ஆக்டுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் ஒரு முடிவுக்கு வராங்க, அதைப்படி ஒரு அக்ரிமெண்ட் போடல, ஆப்சன்ஸ் ஆஃப் the agreement, லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும், அதாவது வீட்டு உரிமையாளருக்கும் வாடகைதாரருக்கும் ஒப்பந்தம் போடல அப்படின்னா, இங்கே பாருங்கள், the landlord shall have the option to terminate the tenancy as per clause of subsection 2 of section 21. லேண்ட்லார்டுக்கு வந்து டெனன்சியை டெர்மினேட் பண்ணுறதுக்கு முழு அதிகாரம் உண்டு. அது வந்து மறுபடியும் எதை மேற்கொண்டு காட்டுறாங்க, செக்ஷன் 21(2) மேற்கோள் காட்டுறாங்க. ஸோ மறுபடியும் அங்கேயே போயிடுவோம் நம்ம. ஸோ இதில் இருக்க எந்த நிபந்தனைக்கும் மேற்கொள்ளு அவங்க அக்ரிமெண்ட் போடாத பட்சத்தில் இதில் ஏதாச்சும் ஒன்று பொருந்தும் வகையில் அவங்கள டெர்மினேட் பண்ணலாம். எது பொருந்தும், அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டு வரல ஒன்று. இன்னொன்று, the tenant has not paid the arrears in full form rent. So அவர் வாடகையே சரியாக தரலை அப்படின்னா அதை கிரவுண்டு காமிச்சு டெர்மினேஷன் கேட்கலாம். ஒரு சமயம் அவர் வாடகை கொடுக்காததான் பிரச்சனைன்றது காட்டுறப்போ டெனண்ட் வந்து அது கோர்ட்டில் எல்லா நிலுவையும் கட்டிட்டார் அப்படின்னா அப்போ வந்து இந்த எவிக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சி பாயிண்ட்டும் படிக்கலாம். The tenant has after the commencement parted with the possession. இது ஏதாச்சும் மேல் வாடகைக்கு கொடுக்குறதோ இல்லை மிஸ்யூஸ் பண்ணுறாரு, இந்த எதாச்சும் ஒரு கிரவுண்ட்லேயும் நீங்கள் வந்து செக்ஷன் 8 கூட கம்பைன் பண்ணி டெர்மினேஷன் நோட்டீஸ் கேட்கலாம். ஸோ இந்த வழக்கில் மறுபடியும் 21(2)(a) பார்த்துட்டோம், 21(2)(b) பார்த்துட்டோம். Section 23 of the Tamil Nadu rights 23 அப்படின்றது என்ன அப்படின்றத பார்க்கலாமா?
Section 23 வந்து the landlord is entitled to compensation of double the monthly rent for use and occupation of premises by tenant who does not vacate the unit after his tenancy has been terminated by order. Notice to.
So நான் ஏற்கனவே உன்னோட பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த வாடகைதாரர் வந்து டபுள் ரெண்ட் 2 மடங்கு வாடகை கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு காம்பன்சேஷன் வந்து வீட்டு உரிமையாளர் கேட்கலான்றதையும் இந்த மனுவில் கேட்டிருக்காங்க. ராஜலட்சுமி அவர்கள் வந்து இதை கேட்டாங்க, ரெண்ட் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்குமே தீர்ப்பு கிடைச்சிருச்சு. இதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் யாருன்னா படிக்கணும்னு நினச்சா இந்த லிங்க்கை வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி படிக்கலாம். இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருந்தது, அதை மட்டும் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணிடுறேன். ஸோ இதெல்லாம் அவங்க கேட்டாங்க, தீர்ப்பு வந்துடுச்சு, ராஜேஸ்வரிக்கு முடிஞ்சிச்சு. இப்போது திரு விஜயகுமார் வாடகைக்கு இருப்பவர் என்ன பண்ணியிருக்காரு, மேல் அப்பீல் பண்ணியிருக்காரு. எந்தெந்த கிரவுண்டில் அவர் வந்து கேட்டிருக்காருன்னா, திரு ராஜேஸ்வரி அவங்க வந்து விஜயகுமார் அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கும்போது அவங்க எதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த லீகல் நோட்டீஸில் terminating the tenancy under section 106 of Transfer of Property Act 1882 படி நான் இந்த வந்து டெர்மினேஷன் நோட்டீஸ் தரேன்றது அவங்களோட நோட்டீஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து இப்போ விஜயகுமார் என்ன கேட்குறாரு, அப்படி வந்து அந்த ஆக்டில் அவங்க வந்து கோரும்போது மறுபடியும் புது ஆக்டுக்குள்ளே இவங்க எப்படி மறுபடியும் வரலாம், அதனால் இது பழைய வழக்கில் தான் நீங்கள் வந்து வாதாடணும், அந்த வழக்கு section 102 transfer of property அந்த வழக்கில் தான் சிவில் வழக்காக நீங்கள் வாதாடணும், இது ரெண்ட் வழக்காக நீங்கள் வாதாடக்கூடாது அப்படின்றது ஒரு மனுவாக கோரியிருந்தார். இதை வந்து நிறைய டிஸ்கஷனே போயிடுச்சு. ஆமாம், எந்த ஆக்டை மேற்கோள் காட்டுறாங்களோ அந்த ஆக்டுக்குள்ள தானே அந்த வழக்கு நடக்கணுன்றது ஒரு டிஸ்பியூட் வந்திருக்கு. பட் ஆனால் கடைசி எப்படி முடிஞ்சுதுன்னா, புதுசாக வந்த சட்டம் வந்து ஸ்பெஷல் லான்னு எடுத்துக்கணும், ஏற்கனவே இருக்க லா வந்து காமன் லான்னு வச்சுக்கணும். ஸோ எப்போவுமே ஸ்பெஷல் லா வந்ததுன்னா அந்த ஸ்பெஷல் லா படி ஒருத்தர் கோர்றாருன்னா நம்ம ஸ்பெஷல் லாவில் கொடுக்குறதா முன்னுரிமை ப்ரையாரிட்டியாக கொடுக்கணும். அதனால் வந்து பழைய சட்டத்தை அவர் மேற்கோள் காமிச்சிருந்தாலும் அவர் புதிய சட்டத்தில் மேற்கோள் வேணும்னு ஸ்பெஷல் லாவை பற்றி ஸ்பெஷல் லாவை இன்சிஸ்ட் பண்ணும்போது நம்ம டினை பண்ண முடியாது, நம்மளோட ப்ரையாரிட்டி வந்து ஸ்பெஷல் லாவை வந்து கொடுக்குறதுல தான் இருக்கணும். அதனால் வந்து அந்த வகையில் இது செல்லும் அப்படின்ற மாதிரி இல்லை தீர்ப்பு இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது நான் படிக்கும்போது. நீங்கள் வேணால் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா நீங்களே இதை வந்து படிக்கலாம். சரி, இதில் நான் சொன்ன மாதிரி எல்லாமே இல்லை அக்ரிமெண்ட் எவ்வளோ பணத்துக்கு எவ்வளோ வாடகைக்கு ஆரம்பித்தாங்க, இன்றைக்கி எவ்வளோ வாடகைக்கு போச்சு, என்னென்ன வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, அதை பற்றிலாம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் தான். இதெல்லாம் வந்து நான் வந்து கவர் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். இந்த சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் நீங்கள் வந்து சுவாரஸ்யமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட்டை மேற்கொண்டு நீங்களே படிக்கலாம்.
வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறோம். முக்கியமாக இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாடகை ஒப்பந்தம் போடாததே திரு விஜயகுமார் அவர்களுக்கு பின்னடைவு. அதனால்தான் அவருக்கு எதிராக தீர்ப்பும் வழங்கப்பட்டது. ஒருவேளை வாடகை ஒப்பந்தம் போட்டிருந்தாலும் வீட்டு உரிமையாளர் காலி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டால் வாடகைதாரர் காலி செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு இந்த புதிய ஆக்டில் இருக்குது. ஸோ வாடகை ஒப்பந்தம் போடுறது என்னத்துக்கு அப்படின்னா, கால அவகாசம் கோரலாம். அட்லீஸ்ட் நீதிமன்றத்தில் போயிட்டு எனக்கு இன்னும் கூட நேரம் தேவை காலி செய்வதற்குன்றது ஒரு வீட்டு குடியிருப்பவர் வந்து ஒரு உரிமைகள் கூறலாம். பட் வாடகை ஒப்பந்தமே இல்லைன்றது பட்சத்தில் இது யாருக்கு சாதகமாக போகுதுன்னா வீட்டு உரிமையாளருக்கு சாதகமாக போகுது அப்படின்றத இந்த வழக்கில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி தீர்ப்பு இதே மாதிரி வழக்கு எப்பவுமே இருக்கும்னு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில வழக்குகளில் எப்படி வாதங்களை முன்வைக்கிறோன்றதை பொறுத்து தான் தீர்ப்புமே இருக்கும். மேலும் இந்த மாதிரி வாடகை சம்மந்தமான வெவ்வேறு வழக்குகளை பற்றி அதோட தீர்வுகள், முடிவு, நீதிமன்றங்கள் என்ன தீர்ப்பு வழங்குது, அதை பற்றி மேலும் நம்ம நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னை மேலும் அழைக்கணும், என் கூட வந்து இன்னும் தகவலை கிளாரிஃபை பண்ணணும், பேசணும்னு நீங்கள் நினச்சால் நீங்கள் வந்து என்னை அழைக்கலாம். அதுக்கான லிங்க்கு என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை என்னோடய பிளாக் அட்ரஸ் இதில் போய்ட்டும் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சின்ன சின்ன தகவல்கள், வாடகை சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா என்னோடய வீடியோ ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் ப்ளே பண்ணி ஒரு ஒரு வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா அதுலேயே நான் மொத்தம் பேசியிருப்பேன். அப்படி அதில் எதாவது சந்தேகம் இருந்தால் அந்த கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது, பயனுள்ளதாக இருந்ததா, இது உண்மையாக நல்ல வீடியோவா இல்லையான்றதை கமெண்ட் தெரிவிங்க. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணப்படும். யூடியூப் அப்படி தான் வந்து செயல்படுது. ஸோ இந்த தகவல் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இல்லைனா வந்து இன்னும் வழக்கு போடுறது இந்த பழைய கேஸ் மாதிரி போட்டுட்டு இன்னும் 10, 15, 20 வருஷமாக வந்து வழக்கு போட்டுட்ருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி புதிய ஆக்டு, புதிய சட்டங்கள் இருக்கிறதே இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. என்னை அழைக்கும் போது சார் இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன் அப்படி சொல்லுவாங்க. நான் போட்டு 4 வருஷம் ஆகுது, ஆனால் இப்போ தான் வந்து உங்கள் வீடியோ இன்றைக்கி தான் பார்த்தேன், ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, இது எப்படி வழக்காடுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் அப்போ தான் புரியுது இது நிறைய பேருக்கு போய் சென்று அடைய மாட்டேங்குது. நீங்கள் ஒரு லைக், ஒரு கமெண்ட் கொடுத்தாலே போதும், யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இது ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். சரி, மேலும் இன்னொரு நல்ல தகவல் நல்ல வீடியோவோடு பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.